உனக்கு இந்த மாதிரி ரெண்டு மார்க் குறைஞ்சிச்சு, ஃபெயிலாவே போய் தொலைவன், உனக்கு அல்லாஹ் நாடினது அவ்வளவுதான் அப்படின்னு நீ போனா நீ ஏன் சாவுற, நீ ஏன் போய் சூசைடு பண்ணிக்கிற? அப்ப Islam எப்படி சொல்லி தருகின்றது என்றால், எந்த நன்மையா இருந்தாலும் எந்த தீமையா இருந்தாலும் இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான்ப்பா நடக்குதுன்னு ஒருத்தவன் நம்பும் பொழுது அதுவே அவனுடைய மன அழுத்தத்திலிருந்து அவனை பாதுகாக்கக்கூடியதாக ஒரு கேடயமாக ஒரு கவசமாக மாறக்கூடியதை பார்க்கிறோம். இந்த நம்பிக்கை, இறைவனுடைய நம்பிக்கை, இறைவன் தான் நம்மை ஆட்டி படைக்கின்றான், அவனிடத்துலதான் அனைத்து அதிகாரமும் இருக்கின்றது, அவன் அனைத்திற்கும் சக்தி பெற்றவன், அவனை மிஞ்சி நம்மளால ஒன்னும் செய்ய முடியாதுன்னு ஒருவன் நம்பும் பொழுது அது அவனுடைய மன அழுத்தத்தை தன்னால குறைக்கிறத பார்க்கிறோம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, மன அழுத்தத்திற்கு மனுஷன் கால உள்ளாகிறதுக்கு மெயினான காரணம் என்னன்னா அவனுக்கு ஏற்படக்கூடிய குற்ற உணர்வு. ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுவான், அந்த தப்புல இருந்து அவன் எப்படி மீள்றது, அவனுக்கு அப்படியே டென்ஷன் அதிகமாகும். ஒரு தீமையை பண்ணிடுறான், அந்த தீமையை பண்ணிட்டு ஆஹா இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டோமே தப்ப பண்ணிட்டோமே என்று அவனுடைய உள்ளம் உறுத்தும் பொழுது அவன் போய் தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றான். Islam அதற்கு அழகான ஒரு வடிகாலை காட்டுகின்றது. இந்த வடிகால் Islam த்தை மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் போனாலும் கிடைக்காது. என்ன அந்த வடிகாலு? ஒரு தப்பு நீ பண்ணியா, அந்த தப்புக்காக படைச்ச இறைவனத்துல பாவ மன்னிப்பு கேட்டு, படைச்ச இறைவனத்துல அழுது புலம்பு, அவன்கிட்ட நீ சரணாகதி அடைந்து விடு. அப்படி நீ சரணாகதி அடைவாயானால் இறைவன் உன்னை மன்னிப்பான், உனக்கு மன்னிப்பளிப்பான். இந்த ஒரு விஷயத்தை ஒருவன் முழுமையா நம்பும் பொழுது அவனுடைய குற்ற உணர்வுல இருந்து அது அவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக அது மாறுறதை பார்க்கிறோம். பார்த்தோமா இல்லையா? ஒரு பெண்மணியை கற்பழிச்சதா சொல்லி ஆறு பேரை தூக்கி உள்ள வச்சாங்கல்ல, அதுல ஒருத்தன் ராம்சிங்ன்றவன் வந்து தற்கொலை பண்ணிட்டான் திகார் சிறைக்குள்ள. ஏன்னா காரணம் அப்படின்னா குற்ற உணர்வு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. குற்ற உணர்வு உணர்த்ததான் இவங்க சொல்றாங்க, அல்லது இவங்களே வந்து அவனை கொலை பண்ணிட்டு குற்ற உணர்வு உணர்த்து உறுத்துச்சுன்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அப்படி உண்மையிலே அவனுக்கு ஒரு குற்ற உணர்வு உணர்த்தி இருக்குமே ஆனால், உறுத்தி இருக்குமே ஆனால், அடிப்படை என்ன? தப்பு செஞ்சிட்டோம் தப்பு செஞ்சிட்டோம் தப்பு செஞ்சிட்டோன்ற அந்த குற்ற உணர்வு அதுதான் காரணம். அப்படின்னா Islam அதற்கு அழகான ஒரு வழிகாட்டுதல சொல்லுது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ் கூப்பிடுறான், கூப்பிட்டு சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹமத்துல நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யாஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளனும் மன்னிப்பை ஏற்ப ஏற்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்னன்னா, நீங்க தப்பு பண்ணிட்டீங்களா, படைச்ச இறைவன் நான் இருக்கிறேன், கூப்பிடுறதே அல்லாஹ் எப்படி கூப்பிடுறான், உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே, நீங்க ஏன்ட்ட வாங்க, என்னிடத்துல வந்து சரணாகதி அடைங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பளிக்க காத்திருக்கின்றேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த ஒரு வடிகால் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மனிதனை தவறிலிருந்து மீட்டக்கூடியதாகவும் அவனுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. பாக்குறோமா இல்லையா? மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்ட முதல் மனிதர் யாருன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவங்க அவங்கள வந்து அல்லாஹ் இந்த மரத்தை நீங்க நெருங்காதீங்கன்னு அல்லாஹ் கட்டளை போட்டான். அவங்கள வந்து சைத்தான் வழி எடுத்து அந்த மரத்தை நெருங்க வச்சுட்டான். அப்ப அவங்க எந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆயிருப்பாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்னடா இது இந்த மாதிரி ஆயிப்போச்சு, சைத்தான் நம்மளை வழி எடுத்துட்டானே, அல்லாஹ் சைத்தான் தான் நம்மளை மிகப்பெரிய எதிரின்லாம் நமக்கு சொல்லியிருந்தான், நம்ம இந்த மாதிரி வந்து அந்த மரத்தை சாப்பிட்டோமே என்று சொல்லி அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகும் பொழுது அல்லாஹ் அவங்களுக்கு அழகான ஒரு பிரார்த்தனையை கற்றுத் தருகின்றான். பாக்குறோமா இல்லையா? ஆதம் வந்து நம்மிடத்திலிருந்து சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார். என்ன கேட்டாங்க? ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரார்த்தனை செஞ்சாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து விட்டோம், எங்களை நீ மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்று அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தர்றான். அந்த வார்த்தையை அவங்க அல்லாஹ்விடத்துல கேட்ட பிறகுதான் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சு அல்லாஹ் அவர்களை வந்து பூமியில இறக்கி விடுறான் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு தவற ஒருத்தன் செய்யும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மன அழுத்தத்தை அவன் நினைச்சான்னா அதுல இருந்து அவன் எப்படி மீண்டான்? அல்லாஹ்விடத்துல சரணாகதி அடைஞ்சிட வேண்டியதுதான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்சாங்களா இல்லையா பிரார்த்தனை? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வே நீ தான் வணக்கத்திற்குரியவன், நீ மிக பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரர்கள் ஒரு ஆளா இருக்கின்றேன். இப்படி நான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த தீமையிலிருந்து நான் விடுபடுவதற்குண்டான வழிவகைகள் ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வருது. அப்படின்னும் பொழுது நான் அந்த தீமையிலிருந்து விடுபடுகின்றேன், அந்த தீமையை நான் அடுத்து செய்ய மாட்டேன், அந்த அது வந்து என்னுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இந்த குற்ற உணர்வின் காரணமா ஏற்படக்கூடிய மன அழுத்தத்திற்கு இது ஒரு தீர்வாக, எல்லாமே இறைவனை நம்புறதுல இருந்து தான் வருது. இந்த ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுதோ அதை வலு சேர்க்கக்கூடிய விதத்துல தான் இத்தகைய நிகழ்வுகள் இருக்கிறதை பார்க்கின்றோம். இதுவும் படைச்ச இறைவனை சரியான முறையில நம்புறது தான். இறைவனே பாவம் செய்வான் நம்புனான்னு வைங்க, அந்த இறைவன்ட்ட போய் மன்னிப்பு கேட்பானா? இந்த இறைவனே வந்து பொம்பளைகளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாரு, இறைவனே வந்து பலான வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவன் போய் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டான். கடவுள் செய்யறத நான் செஞ்சேன் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு மனிதன் ஆளாகி விடுவான். அதை நம்ம பார்க்கின்றோம். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னா, இந்த காசு பணம் இல்ல, வறுமை, இதன் காரணமாக தற்கொலை, இதன் காரணமா மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியதை பார்க்கின்றோம்.
அப்படி மன அழுத்தத்திற்கு ஆளாவதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதல்ல மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்க வேண்டும். காரணம் என்ன? அந்த அவங்களுக்கு ஏற்படாத வறுமையா, அவங்க சந்திக்காத இழப்பா? எந்த அளவிற்கு வறுமையில் இருந்தாங்க பாக்குறோமா இல்லையா? ஆனா மனுஷன் வந்து பணம் காசு இல்லைன்னா வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகி காசு பணம் இல்லாம டென்ஷன் ஆகி காசு சம்பாதிக்கணும் காசு சம்பாதிக்கணும். நாட்டுல வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு மன அழுத்தங்க ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா இல்ல அந்த காசு மேட்ரு தான். ஒரே பணம் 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 பணம். இந்த பணத்தை எப்படி நம்ம ஏர்ன் பண்றது, இந்த மாசம் வந்து எப்படி நம்ம வந்து நம்மளுடைய வியாபாரத்தை கூட்டுறது, இப்படியே மனுஷன் வந்து இது பண்ணும் பொழுது அவன் வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாவதை நாம் பார்க்கின்றோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையில எப்படி நடந்து கொண்டாங்க பாக்குறோமா இல்லையா? காலையில சுபு தொழுதுட்டு வீட்டுக்கு போவாங்க. போய் வீட்டுல ஹல் இன் தக்கும் செய்யூன், ஏதாவது சாப்பிட எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஒன்னும் கிடையாது அப்படின்னோனையும் இங்க ஒன்னும் கிடையாதுன்னு பேச்சு வந்துச்சுன்னா உடனே வீடே ரெண்டாயிரம். எப்படி எனக்கு எதுவும் செய்யாம இருக்க போச்சு, எனக்கு அப்புறம் நான் என்னத்தை சாப்பிடுறது என்று சொல்லி நம்மளே பஞ்சாயத்தை கிளப்பிடுவோம். ஆனா இங்க என்ன, ஒண்ணும் இல்லாட்டி நான் நோன்பு வச்சுக்கிறேன், முடிஞ்சு போச்சு. மன அழுத்தம் இல்ல, ஒண்ணும் கிடையாது, எல்லா டென்ஷன் அப்பயே முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு மனிதன், அதாவது எதையுமே வந்து லைட்டா எடுத்துக்கொள்ள வேண்டும். லைட்டா எடுத்துக்கொள்வதாக இருந்தால் சும்மா take it easy policy, don't worry policy வேணும்னு சொல்லுவான். சும்மா don't worry take it easy பாலிசின்னு சொல்லி பாரு, சொன்னாலாம் ஒன்னும் வேலைக்கு ஆகாது. நம்பிக்கை கரெக்டா இருக்கணும். சும்மா நான் டேக் it easy take it ஈஸின்னு சொல்லிட்டு போனா வாயில மட்டும்தான் டேக் it easy வரும், உள்ளத்துல என்னடா அது ஒண்ணும் இல்லாமையா வச்சிருக்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். Don't worry, கவலைப்படாத கவலைப்படான்னு சும்மா சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நம்பிக்கை சரியாக இருக்க வேண்டும். படைச்ச இறைவன் இதைத்தான் விதியாக்கி இருக்கிறான், வேற ஒன்னும் செய்ய முடியாது. உலகமே தலையில புரண்டு நின்னாலும் எனக்கு ஒரு பருக்க கிடைக்கணும்னு நல்லா நாடி இருந்தாதான் அன்னைக்கு எனக்கு கிடைக்கும், அது இல்லைன்னா எனக்கு ஒண்ணும் கிடைக்காம போயிரும்னு நான் நம்புனேன்னா தான் இந்த take it easy policy, don't worry policy எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இல்லாட்டினா எல்லாம் ஃபெயிலியரா போறதை பாக்குறோமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் மிக இலகுவாக எடுத்துக்கொண்டார்கள் என்றால் அதற்கு காரணமும் இந்த கடவுள் நம்பிக்கை தான். அப்ப பல வகையில நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலையும் மனிதன் வந்து எப்படியெல்லாம் இந்த நோய் ஏற்படுது, நோயை தவனால சகித்து கொள்ள முடியாம தற்கொலை பண்றான். தங்களுடைய பிள்ளைகளுக்கு நோய் இருக்கு, அதை சகித்து கொள்ள முடியாமல் தற்கொலை பண்ணக்கூடியதெல்லாம் பாக்குறோமா இல்லையா? இந்த ஒரு போன மாசம் நடந்த சம்பவம் தான். ரெண்டு வயசு பிள்ளைக்கு வந்து பிக்ஸ், அந்த பிக்ஸுக்கு வந்து பல மருத்துவம் பார்த்து ஒன்னும் செய்ய முடியல.
பெற்ற தாயே தூக்கிட்டு போய் தண்ணியில முக்கி கொலை பண்ற சம்பவம் ஊரை பார்க்கறது நடந்தது. படிச்சோமா இல்லையா? காரணம் என்ன? இது எப்படி சரியாகும்? சரியாவாட்டி நம்ம எப்படி உயிரோட வாழ்றது? ஆனா இங்க Islam த்துல என்ன நிலைமை? இறைவனை சரியான முறையில நம்புறதுனால உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதற்கு பகரமா அல்லாஹ் உனக்கு தர இருக்கின்றான். உன்னுடைய காலில் குத்தக்கூடிய சிறு முள் இருக்கின்றதே, அப்படி அந்த முள்ளு குத்துனா கூட உனக்கு மறுமையில அதுக்கு கூலி இருக்குன்னு ஒருத்தவன் நம்புனானா அவனுக்கு மன அழுத்தம் வருமா? அவனுக்கு எவ்வளவு தீமைகள் ஏற்பட்டாலும் எல்லாம் நன்மையா போகும், எல்லாம் நன்மையில சேர்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு அவன் நம்பும் பொழுது இது வந்து அவனை பண்படுத்தக்கூடியதை பார்க்கின்றோம். பார்க்கிறோங்க, இந்த கடலூர்ல இருந்து ஒரு விஜய்னு ஒரு சகோதரர் போன் பண்ணாரு. அவர் வந்து லாரி வந்து அவருடைய காலில் ஏத்திருது, காலு போச்சு. இப்படிப்பட்ட நிலையில வந்து நடக்க முடியாம ஆபரேஷன் பண்ணி வீட்டுல ஒரு வருடம் உள்ள கிடக்கிறாரு. கடுமையான வேதனை தாங்க முடியல. அப்படி இருக்கிற நிலையில Thowheedh ஜமாத்தினுடைய டச் அப் வருது, Online PJ பாக்குறாரு. அதன் மூலமா Islam த்தை பத்தி தெரிந்து கொள்கின்றார். அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அதாவது காது போச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், Islam த்தினுடைய அந்த விஷயங்களை படிக்கும் பொழுதுதான் அல்லாஹ் எனக்கு பயங்கரமா அருள் பண்ணியிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்ற அந்த மன வலிமை வந்தது. இப்ப நான் இப்படி எழுந்து நடமாடி கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் இறைவனுடைய நம்பிக்கை, இறைவன் மேல வச்ச நம்பிக்கை தான். அதுதான் என்னை இப்படி மாற்றிக்கொண்டு மாற்றி விட்டது அப்படின்னு சொல்றதை பார்க்கறோம். ஆச்சரியமா இருக்கு. காலே ஒரு ஆளுக்கு போனா கூட ஒரு பெரிய மேட்டரா அவருக்கு தெரியலையா. முத ஒரு வருஷம் நான் சிரமப்பட்டேன். எது வரைக்கும் நான் சிரமப்பட்டேன்னா, எது வரைக்கும் நான் வேதனைப்பட்டேன்னா, Islam த்தை அறியாத வரைக்கும் தான் நான் வேதனைப்பட்டேன். Islam த்தை பத்தி அறிஞ்சேன், இப்ப அல்லாஹ் நமக்கு இவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறானா என்று நான் வந்து பூரிப்படைந்து போகின்றேன் என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம் நினைச்சா அப்படி ஒரு மூமினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த ஆச்சரியத்தை தான் இந்த ஆய்வு முடிவு காட்டுது. நீங்க அல்லாஹ்வை சரியான முறையில நம்ப வேண்டிய முறையில நீங்க நம்புவீர்களே ஆனால் அது வந்து உண்மையிலே எல்லாத்துக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. எப்படிடா அது இவங்களால மட்டும் எப்படி முடியுது? இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு இவ்வளவு இலகுவாக நடக்கக்கூடியதை இவ்வளவு இலகுவாக இருக்கக்கூடிய இருக்கின்றார்களே, அது எப்படின்னா அது இறைவனுடைய நம்பிக்கை தான், அந்த கடவுள் நம்பிக்கை தான் அப்படின்றத நாம பார்க்கின்றோம். ஆகவே அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்துல நாம நம்பி நாம அமல் செய்வோமே ஆனால் நமக்கு வந்து மன அழுத்தம் என்பது இருக்காது. மறுமையில மகத்தான ஒரு வெற்றி நமக்கு காத்திருக்கின்றது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.